ஒரு அழகான வீட்டில் ஒரு குடும்பம் வசிச்சுட்டு வர்றாங்க. அந்த வீட்டில் இருக்கிற ஒரு பெண்மணி ஜன்னலோரமாக பார்க்குறாங்க. 3 பெரியவர்கள் உட்காந்துருக்காங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் பார்க்குறாங்க. அந்த பெரியவர்கள் ரொம்ப நேரம் அதே இடத்துல உட்காந்துருக்காங்க. இதை கவனிச்சுட்டு அந்த பெண்மணி அந்த பெரியவர்கள்ட்ட போயிட்டு, உங்களுக்கு என்ன வேணும், எதுவும் சாப்பிட எதுவும் வேணுமா, ரொம்ப நேரமாக நீங்கள் எங்கேயே காத்துட்ருக்கீங்க, ஏதாவது சாப்பிடணுமா, வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா, ஆம்பளைங்க யாரும் இல்லையா அப்படிங்கும்போது, இல்லை அவர் வந்து வேலைக்கு போயிருக்காரு, அதுக்கப்புறம் தான் வருவார் அப்படிங்கும்போது, அவர் வந்தோன்னே சொல்லு நாங்கள் சாப்பிட வர்றோம் அப்படின்றார். சரி ஓகே வந்தோடனே வாங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவர் வீட்டுக்கு வராரு. வந்தோன்னே கேட்குறாரு, எதுக்கு இந்த பெரியவர்கள் ஏன் வெளியிலே நிற்கிறாங்க, ஏதாவது சாப்பிடக்கூடாது, ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சி விட வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க, இல்லை நீங்கள் வந்தோன்னே தான் சொல்லியிருக்காங்க, நான் போய் இப்போ போய் கூப்பிட்றேன் அப்படின்ட்டு. சரி ஓகே போய் கூப்பிட்றேன் அப்படின்ட்டு போய் கூப்பிட்றாங்க அந்த பெண்மணி. அதில் உள்ள பெரியவர் ஒருத்தர் சொல்கிறாரு, ஆனால் எங்களில் 3 பேர்த்தில் ஒருத்தர் தான் உங்கள் வீட்டில் சாப்பிட முடியும், அது யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்லை இதுதான் முடிவு, என்னோட பேர் அன்பு, அவரோட பேர் வெற்றி, இன்னொருத்தர் பேரோட வந்து செல்வம். ஸோ எங்களில் யார் உங்கள் வீட்டில் சாப்பிட வரணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டாளுங்கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அந்த பெண் வந்து கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி வெற்றியா செல்வமோ அன்புவா யாரை நம்ம கூப்பிடலாம் சொல்லுங்க அப்படிங்கும்போது அவர் கணவர் சொல்கிறாரு, செல்வத்தை கூப்பிடு, நம்ம வீட்டில் செல்வமாக பொங்கும் அப்படின்னு அவருக்கு சொல்கிறாரு. அவரோட செலக்டாக தான் இருக்குது. அவங்க மனைவி அதுக்கு இல்லை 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 வெற்றியை கூப்பிடுவோம், நம்ம தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு அவங்க அதை முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க பொண்ணு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அன்பை கூப்பிடுங்கப்பா, அன்பால் நம்ம எதையுமே வாங்கிட முடியும், ஸோ அன்பை கூப்பிடுங்க, அன்பால் நம்ம வீடு இருக்கணும் அப்படின்ட்டு கூப்பிடும்போது, சரி ஓகே நம்ம பொண்ணு சொன்னதே கூப்பிடலாம் அப்படின்ட்டு அந்த பெண்மணி போயிட்டு, அன்பு யாருங்க வந்து வீட்டில் நீங்கள் சாப்பிட வரலாம் அப்படின்னு சொல்லும்போது, அந்த அன்புங்கிறோட சேர்த்து அந்த வெற்றி செல்வம் அவங்க 2 பேருமே சேர்ந்து வந்தாங்க. மொத்தம் 3 பேருமே சாப்பிட போனாங்க. என்ன 3 பேருமே வர்றீங்க, நான் ஒரு ஆள் தான் நான் வரேன்னு சொன்னீங்க அப்படிங்கும்போது அந்த பெரியவர் சொல்றாரு, நீ வெற்றியோ செல்வத்தையோ கூப்பிட்டுருந்தா யாராவது ஒருத்தர் தான் உங்க வீட்டுக்கு சாப்பிட வந்திருப்பாங்க, நீ கூப்பிட்டது அன்பு. அன்பு இருக்கிற இடத்துல இந்த வெற்றி செல்வம் ரெண்டுமே சேர்ந்து வரும், மொத்தம் 3 பேருமே உங்க வீட்டில் சாப்பிட வர்றோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. So moral of the story என்ன அப்படின்னா, ஸோ அன்பால எதையுமே நம்ம சாதிச்சிட முடியும். அன்பை கொடுங்க. ஓகே.